Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய ஒரு அரசியல் புகழ்பெற்ற அரசியல் குழுமத்தினுடைய இன்றைய வாரிசாக பார்க்கப்படுபவர் திரு rahul gandhi அவர்கள். அவர் கடந்த 2 ஆண்டுகள்ல அவர் நடத்திய பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்கிற பயணத்தினுடைய அந்த முடிவு தான் இன்றைக்கு அவரை எதிர்க்கட்சி தலைவராகவும் மாற்றி இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ராகுல்னா யாரு அப்படின்னு கேட்ட மோடிக்கு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராகவே எதிர்வரிசையில வந்து முன்னாடி அமர இருக்காரு. அவர் ராகுலை கலந்தால ஆலோசிக்காமல் வந்து எந்த முடிவுகளையும் நாடாளுமன்றத்தில் எடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த சூழலை எப்படி பார்க்கிறீங்க? இந்த எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்புக்கு rahul gandhi வருவதனால அந்த இடம் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லா தலைவர்களையும் விட வசவுகளை அதிகம் சந்தித்த தலைவராக rahul gandhi தான் இருந்தார். இதுவரை யாரையும் இது போன்ற வசவுகளால் அகில இந்திய அளவில் ஆராதிக்கவில்லை எதிர்க்கட்சிகள். அது காங்கிரஸ் ஆளுகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சியையும் அப்படி விமர்சித்ததில்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற போது காங்கிரஸ் கட்சியையும் அப்படி விமர்சித்ததில்லை. பிம்பச்சிதைவு என்று சொல்லுவார்கள். ஒருவருடைய இமேஜை டேமேஜ் பண்றது. அது எப்படிப்பட்ட இமேஜ்ன்னு கேட்டா, தேசிய அளவில் ஒரு முகமாக பார்க்கப்படுகிற நபரை ஒரு நகைச்சுவைக்குரிய மனிதராக, கேலிக்குரிய மனிதராக காட்டுவது என்பது ஒரு அருவருப்பான மனநிலை கொண்டவர்களால் தான் முடியும். அப்படித்தான் ராகுல் காந்தியை பப்பு என்று அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அதன் மூலமாக ராகுல் எதற்கும் லாயக்கற்றவர், அவரால் அரசியலில் சோபிக்க முடியாது என்பதல்ல, அவரால் குறைந்தபட்சம் தன்னுடைய இடத்தை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்ற ரீதியில்தான் எதிர்த்தரப்பிலிருந்து விமர்சன கணைகள் வந்து கொண்டே இருந்தது. இதையெல்லாம் விட ஒருபடி மேலே தன்னுடைய பாட்டியார், தன்னுடைய தந்தையார், இவர்கள் எல்லோரும் மாண்டதற்கு பிறகும் ஒரு குடும்பம் அரசியலில் இயங்கிட வேண்டும் என்று நினைப்பது என்பதே, மாண்டதுன்னா எல்லோருக்கும் இறப்பு என்பது சகஜம்தான். ஆனா இந்த நாட்டில் படுகொலை செய்யப்படுகிறார்கள் இருவரும் என்கிற அந்த செய்தி கிடைத்ததற்கு பிறகும், அதுதான் தீர்ப்பாக எழுதப்பட்டது என்பதற்கு பிறகும் அரசியலில் இயங்க வேண்டும் என்று நினைப்பதற்கே ஒரு மனோதிடம் வேண்டும். இன்றைக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு கல்வீச்சு அல்லது ஒரு கருப்பு கொடி காட்டுவது என்று சொன்னாலே அதற்கு அஞ்சி ஓடுகிற நிலைமை இருக்கிறது. நம்ம சென்னையில பார்த்தா ஐஐடியினுடைய சுவர்களுக்குள் ஓட்டை போட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்தார் மோடி பிரதமராக இருக்கிற போது. அந்த அளவுக்கு அச்ச உணர்வு, ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்துக்கே அந்த அளவுக்கு அவருக்கு ஆட்டம் கண்டு போனது என்று சொன்னா, 2 உயிர்கள் தங்கள் குடும்பத்திலிருந்து போனதற்கு பிறகும் அரசியலுக்கு வந்தார் ராகுல். வந்தது மட்டுமல்ல, இவர்களுடைய எல்லா விமர்சன கணைகளையும் தாங்கினார். இதை விட ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால், ஸ்மிருதி இரானி தான் அந்த செய்தியை சொன்னதாக நான் நினைக்கிறேன். தன்னுடைய தாயின் சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் ராகுல் என்று சொன்னார். எவ்வளவு அருவருக்கத்தக்க ஒரு விமர்சனம்.
ஆமா, ஆமா.
இந்த விமர்சனத்தையும் எதிர்கொண்டு நாடாளுமன்றத்திற்குள் வந்து நுழைந்தார். அவர் எப்போது வெற்றி பெற்றார் என்று கேட்டால், பாரத் ஜோடோ யாத்ராவில் வெற்றி பெற்றார் என்று சொல்வதை விட, வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டதற்கு பின்னரும் வயநாடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவே நாடாளுமன்றத்திற்குள் வந்து நுழைந்தாரே, அன்றைக்கே அவர் வெற்றி பெற்று விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கு சூழல் என்ன? நான் நேற்றைக்கு முன்தினம் மோடி பதவி ஏற்பதற்காக அந்த நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திற்குள் உள்ளே நுழைகிற காட்சியை பார்க்க நேர்ந்தது. புதிய பேரவைத் தலைவராக, தற்காலிக பேரவைத் தலைவராக அமர்ந்திருப்பவருக்கு அருகில் வந்து நின்றவுடன் இந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கை, அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய புத்தகத்தை தூக்கி காட்டி முழக்கம் எழுப்பினார் rahul gandhi. மோடியினுடைய முகத்தை க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க. மோடியினுடைய முகத்தில் ஈயாடவில்லை. மோடி என்ன செய்வதென்றே தெரியாமல் தடுமாறுகிறார். அவரிடத்திலே ஒரு அச்ச உணர்வு, கிராமிய வழக்கில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பேய் அரைஞ்சதை போன்ற ஒரு முகம் இருக்கு என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு முகத்தை மோடியினுடைய முகமாக நான் பார்த்தேன். அவருடைய கண்களில் ஒரு அச்ச உணர்வு அன்றைக்கு தெரிந்தது. இதுதான் ராகுல் ஏற்படுத்தி இருக்கிற அரசியல் தாக்கம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ராகுல் எதிர்க்கட்சி தலைவராக அறிவிக்கப்பட்டார். அதை விட இன்னொரு கூடுதலான செய்தி, இந்திய சுதந்திர வரலாற்றில் சபாநாயகருக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் ராகுலால் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாளை வரலாற்று பக்கங்களை நீங்கள் புரட்டுகிற பொழுது, சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக சபாநாயகருக்கு தேர்தல். இது ஏற்கனவே மைனாரிட்டி ஆட்சிகளாக பல ஆட்சிகள் இருந்தபோது கூட, தேவகவுடா, ஐ.கே. குஜரால் போன்றவர்கள் எல்லாம் இருந்த நேரத்தில் கூட இப்படி ஒரு தேர்வு நடைபெற்றதே இல்லை. முதல் முறையாக கூட்டணி பலமாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். போதுமான இடங்களை விட கூடுதலான இடங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது கூட்டணியின் மூலமாக. பாஜக வேண்டுமானால் மைனாரிட்டியாக இருக்கலாம். மைனாரிட்டிக்காக காலம்புறாக பேசிக் கொண்டிருந்தவர்கள், இயங்கிக் கொண்டிருந்தவர்கள் இப்போ ஒரு மைனாரிட்டி ஆகி போயிருக்கிறார்கள். அது வேறு செய்தி. ஆனால் கூட்டணி என்பது மெஜாரிட்டியோடு தான் இருக்கிறது. அந்த கூட்டணி கூட சுமூகமாக பேசி ஒரு முடிவை எட்டுகிற நிலையில் அவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்களால் ஒரு சுமூகமான முடிவை எட்ட முடியவில்லை. மோடி நினைத்தார், நாம் நினைத்ததை போல எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தை நடத்தி விடலாம் என்று நினைத்தார். ஆனால் அதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எதிர்க்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் உங்களை உங்களுடைய போக்கில் இயங்க விடமாட்டார்கள் என்பதை சபாநாயகர் தேர்தல் மூலமாக உணர்த்தி இருக்கிறார் ராகுல் என்றுதான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எதிர்க்கட்சி தலைவராக வந்த மாத்திரத்திலேயே மோடி தூக்கம் தொலைத்திருக்கிறார். இன்னும் போக போக மோடிக்கு நெருக்கடிகள் அதிகமாகத்தான் போகிறது.
இது அவருடைய அரசியல் வாழ்வில் ஒரு முக்கியமான மைல்கல் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ராகுலுடைய அரசியல் வாழ்வில் அவர் துருவ நட்சத்திரமாக வளரப் போகிறவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவரை வைத்துத்தான் இன்றைக்கு அரசியல் இந்தியாவில் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ராகுல், ராகுலுக்கு எதிர்ப்பு, இப்படித்தான் அரசியல் நகர்கிறது. மோடியினுடைய அரசியல் முடிவுக்கு வந்து விட்டது ஏறக்குறைய. அவர் பிரதமராக வேண்டுமானால் அதிகாரத்தில் இருக்கலாம், ஆனால் அரசியல் யாரை சுற்றி நகர்கிறது என்று கேட்டால் ராகுலை சுற்றித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ராகுல் பேசுவது செய்தியாகிறது, ராகுல் இயங்குவது செய்தியாகிறது. ராகுல் எதை செய்தாலும், நேற்றைக்கு கூட நீங்கள் பாருங்களேன், ராகுல் பதவியேற்றதற்கு பிறகு பேரவைத் தலைவருக்கு அருகில் இருக்கிற பேரவையினுடைய உதவியாளருக்கு கரம் குலுக்கினார். அதுதான் நேற்றைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ ராகுலினுடைய ஒவ்வொரு அசைவும் தான் இந்திய அரசியலை புரட்டி போட்டுக் கொண்டே இருக்கிறதே தவிர, மோடி என்ன பேசினாலும் காட்டு கூச்சல் போட்டாலும் அவருடைய அரசியல் எடுபடவே இல்லை என்பதை ராகுல் இப்போது எதிர்க்கட்சியாக வந்திருப்பதன் மூலமாக மோடி தூக்கத்தை துளைத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆனால் இப்போ நீங்க சொல்வது போல எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi தேர்ந்தெடுக்கப்பட்டதே ஒரு பெரிய கொண்டாட்டமாக இந்தியா கூட்டணி கட்சிகளும் ஜனநாயக அமைப்புகளும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்திய பிரதமராக நரேந்திர மோடி தானே இருக்காரு, அவர் கூட்டணி பலத்தோட இருக்காரு, நிதிஷ் நாயுடுவும் உறுதியா இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல மீண்டும் அதே நிலைமை தான் இருக்கும். மோடி கண் அசைத்தால் போதும் ஓம் பிர்லா வந்து மீண்டும் அதே மாதிரி 140 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ண மாதிரி 240 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாரு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப அதுக்கு என்ன பதில் இருக்கு?
இது ஒரு எதேச்சதிகார போக்கு இல்லையா? ஜனநாயக நாட்டுல எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குவதை உற்சாக மிகுதியோடு சொல்வது என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை திரும்ப திரும்ப அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே. சார், சுதந்திர இந்தியாவுல சபாநாயகருக்கு தேர்தல் வந்திருக்குன்னு நம்ம பேசுற நேரத்துல, சுதந்திர இந்தியாவுல ஓம் பிர்லா செய்ததை போல நாடாளுமன்ற ஜனநாயகத்தை படுகொலை செய்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. சபாநாயகராக இருப்பதற்கு கிஞ்சித்தும் தகுதியற்றவர் யார் என்று கேட்டால் ஓம் பிர்லா தான். ஏனென்று சொன்னா ஒரே நாள்ல 128 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணார். சார், என்ன காரணத்துக்காக நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க? தாங்கள் இருக்கிற நாடாளுமன்ற அவைக்குள் தங்களுக்கு தெரியாமலே, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாதுகாப்புகளை எல்லாம் தகர்த்து கொண்டு பாதுகாப்பு அதிகாரிகளை எல்லாம் மீறி வந்து வண்ண புகை உமிழும் குப்பியை வீசுகிறார்கள். அவர்கள் அப்படித்தானே சொன்னார்கள், வண்ண புகை உமிழும் குப்பியை வீசுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் எதை வேண்டுமானாலும் நாளை செய்ய முடியும். எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடிய வன்முறையாளர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்கள் புரட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்கள் யார் என்று பெயர் வைத்தாலும் சரி, ஆனால் அரசை எதிர்க்க வேண்டும் என்று துணிகிறவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திற்குள் வந்தே இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்த முடியும் என்று சொன்னால், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் அதை கேள்வி கேட்பதற்கு கூடவா தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள்? அதை பேசுவதற்கு கூடவா தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள்? அவர்கள் நாளை திரும்பி தொகுதிக்குள் வருகிற போது உன்னையே உன்னால் பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை, உன்னுடைய இருக்கைக்கு அருகிலேயே வந்து ஒருவன் அந்த குப்பைகளை வீசிவிட்டு போகிறான். நீ அதையே பேச முடியாதவனாக இருக்கிறாய். எங்கள் பிரச்சனையை எப்படி நீ பேச போகிறாய்ன்னு மக்கள் கேட்க மாட்டார்களா? அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒடுக்க மாட்டார்களா? அதற்காகவாவது அவர்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் அல்லவா? அந்த கேள்வியை எழுப்புவதற்கு கூட அவர்களுடைய குரல் வலையை நசுக்கியவர் ஓம் பிர்லா. இப்போது அதையே நீங்கள் பெருமையாக பேசுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜனநாயகத்தை எந்த லட்சணத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம் இல்லையா? நீங்க முன்பு செய்ததை போல இப்ப செய்திட முடியாது. வயநாடு தொகுதியில ராகுல் காந்தியினுடைய பதவியை நீங்க பறிச்சீங்க. ஒரு மணி நேரத்துல அறிவிச்சீங்க சார், வயநாடு தொகுதி காலியாரு. எதுக்கு அவ்வளவு அவசரம் என்ன உங்களுக்கு? தீர்ப்பினுடைய நகல்கள் கிடைக்க பெறுவதற்கு முன்பாகவே அறிவித்தது நாடாளுமன்ற செயலகம். அறிவிச்சீங்கல்ல, மீண்டும் அதே தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவே வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்தாரா? உங்களால் தடுக்க முடிந்ததா? மகுவா மைத்ரா செய்த தவறு என்ன? உங்களுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் அதானியினுடைய படத்தை காட்டி முழக்கம் எழுப்பினார் என்பதற்காக அவரை எவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் நடத்தினீர்கள்? அவரை எவ்வளவு வசவு சொற்களால் நீங்கள் நாடாளுமன்றத்தில் எள்ளி நகையாடினீர்கள்? அவரை நாடாளுமன்றத்திலிருந்தே நீங்கள் அப்புறப்படுத்தினீர்களே, மீண்டும் அவர் நாடாளுமன்றத்திற்குள் வரவில்லையா? அவரை உங்களால் தடுக்க முடிந்ததா? நீங்கள் ஓம் பிர்லாவை வைத்து ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் நாங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே அனுப்பி விடுவோம் என்று சொன்னால் ஜனநாயகம் இல்லையா இந்த நாட்டில்? மீண்டும் அவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் வரமாட்டார்களா? நீங்கள் அப்படி செய்துதான் பாருங்களேன். இந்தியா எந்த நிலைமையில் வந்து நிற்கிறது என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள் அல்லவா? நீங்கள் செய்த அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் தான் மக்கள் உங்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்தார்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய உங்களுடைய மண், ராமஜென்ம பூமி என்று நீங்கள் ஆராதித்த மண், அங்கேயே உங்களை மக்கள் விரட்டி அடித்தார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னமும் நீங்கள் அதிலிருந்து படிப்பினை பெற்றுக் கொள்ளாமல், இன்னமும் நீங்கள் அதிலிருந்து அறிவு பெறாமல் அதே வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள் என்று சொன்னால், அதை செய்வதை கூட தம்பட்டம் அடித்து விட்டு நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால், இதை விட மோசமான விளைவுகளை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்க நேரிடும். முன்பு போல இல்ல சார், நாடாளுமன்றம் சமபலத்தில் இருக்கிறது. நாடாளுமன்றம் எதிர்கட்சிகளுக்கு எவ்வளவு இடம் இருக்கிறதோ அதற்கு கொஞ்சம் குறைவான கொஞ்சம் கூடுதலான இடங்கள் தான் ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஒன்றும் பெரிய யானை பலமெல்லாம் அந்த நாடாளுமன்றத்தில் இல்லை. நீங்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நவீன் பட்நாயக்கினுடைய அறிவிப்பை நீங்கள் கவனித்தீர்களா? நவீன் பட்நாயக் எந்த காலத்திலும் பாஜகவோடு இனி கூட்டு இல்லை, பாஜகவினுடைய நடவடிக்கைகளுக்கு துணை இல்லை என்று சொல்லி இருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினரோ அந்த ஒரு கட்சி கூட உங்களோட சேர தயாரா இல்லைல்ல. ஏன் நாளைக்கு சந்திரசேகர ராவ் இதே நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஜெகன்மோகன் ரெட்டி இப்போது சந்திரபாபு நாயுடுவை எதிர்க்க வேண்டிய மனநிலையில் இருக்கிறார். ஏன்னா சந்திரபாபு நாயுடு இப்ப என்ன செய்வார்னு தெரியல. அவ்வளவு வேலைகளை சந்திரபாபு நாயுடுவுக்கு எதிராக கடந்த காலத்துல ஜெகன்மோகன் ரெட்டி செய்திருக்காரு. இப்ப அச்ச உணர்வில் இருக்கிறார் ஜெகன்மோகன். ஏன்னா நாயுடு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு மாநில உரிமையை மட்டும் பேசிக்கொண்டே வருகிறார்.
சபாநாயகர் கேட்டார், அதுவும் கிடைக்கல, விட்டுட்டாரு. அவருக்கு நினைச்ச போர்ட்போலியோ வேணும்னாரு, அதுவும் கிடைக்கல, விட்டுட்டாரு. எந்த அழுத்தமும் அவர் ஒன்றிய அரசுக்கு கொடுக்கல. அவருக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இந்த அரசு நிலையாக இருப்பதற்கு தன்னுடைய ஆதரவை தருவதற்கு அவர் தயார். ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி மீது அவர் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்க போறாரோ அதற்கெல்லாம் ஒன்றிய அரசு துணை நிற்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஒன்றிய அரசு துணை நிற்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இவர்கள் இதே நிலைப்பாட்டில் இருப்பார்கள் என்று என்ன ஊர்ஜிதம் இருக்கிறது? நிதிஷ்குமாருடைய நிலைப்பாடு என்ன என்பது தெரியாதா? இப்ப சிராக் பஸ்வானே கையில் எடுத்து வச்சிருக்கிறாரு நிதிஷ்குமார். இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய கையில் இருந்த சிராக் பஸ்வான் இப்போது யாருடைய கையில் இருக்கிறார்? நிதிஷ்குமாருடைய கையில் இருக்கிறார். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் நினைத்ததை போலெல்லாம் நாடாளுமன்றத்தை நகர்த்தி விட முடியாது. அப்படியே நீங்க ஓம் பிர்லாவை வச்சு ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதிர்கட்சி வரிசையிலிருந்து துடைத்து எறிந்தாலும் கூட சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அதனாலதான் கான்ஸ்டிடியூஷன் புக்கை கையில எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது உங்களுக்கு அடிக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை மணி. இந்த சட்டத்தினுடைய விதியை, இந்த சட்டத்தினுடைய மாண்பை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது, திருத்தி அமைக்க முடியாது என்பதை உங்களுக்கு சம்மட்டி அடியாக அடித்து சொல்வதற்குத்தான் அந்த புத்தகத்தோடு வந்தார்கள். நீங்கள் மோதித்தான் பாருங்களேன், நீங்க ஓம் பிர்லாவை வச்சு நீக்கித்தான் பாருங்களேன், தகுதி நீக்க செஞ்சுதான் பாருங்களேன். அதன் பிறகு இந்தியாவினுடைய நிலைமை எப்படி மாறப்போகிறது, நாடாளுமன்றத்தினுடைய நிலை என்னவாக இருக்க போகிறது, மோடி எந்த இடத்தில் இருக்க போகிறார் என்பதை இந்த நாடு பார்க்கும்.
கடந்த காலங்கள்ல எதிர்க்கட்சி தலைவருக்கு பல இடங்கள்ல மரபுகளை மீறி சில முடிவுகள் எடுக்கிறதுல அவங்க கன்சர்ன் பண்ணாமையே தன்னிச்சையாக முடிவெடுத்தது ஒன்றிய பாஜக அரசாங்கம். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ rahul gandhi அந்த பொறுப்புக்கு வந்திருக்காரு. இப்போ அதே மரபுகளை கடைபிடிப்பாங்களா அல்லது மீறுவாங்களா அப்படின்றது தெரியாம இருக்கு. இது நீங்க எப்படி எடுத்துக்கிறது? நம்ம இதே மாதிரி நிலைமை தான் இப்பயும் தொடருமா, அல்லது rahul gandhi வந்திருக்கிறதுனால அது முக்கியத்துவம் பெறுமா, இல்ல டெக்னிக்கலா அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக மரபுகளை மீறுகிற வேலையைத்தான் பாரதிய ஜனதா கட்சி. சார் ஒண்ணும் இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் எதிர்த்தரப்பிலே இருப்பவர், ஆளுங்கட்சி தலைவராக இருக்கிற பிரதமர் ஆளுகிற தரப்பில் இருக்கிறவர். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்த கருத்து எப்போதுமே இருக்காது. எல்லா நேரங்களிலும் இருவரும் இரு மாறுபட்ட கருத்துக்களோடு தான் இருப்பார்கள். அதற்காகத்தான் நியூட்ரலான ஒரு ஃபேஸ் யாருன்னு கேட்டா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, chief justice of supreme court. இந்த மூன்று பேர் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை வழிநடத்தக்கூடிய, தேர்தல்களை நடத்துகிற வல்லமையை பெற்றிருக்கிற தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற அமைப்பு யாருன்னு கேட்டா இவங்க தான். அதை நீங்க திருத்தம் பண்ணி நீக்குனீங்க. இப்ப கடைசியா ஒரு தேர்தல் ஆணையருடைய நியமனத்தை இந்த தேர்தலுக்கு முன்பு நீங்க பண்ணீங்கல்ல, அதுக்கு சர்ச் கமிட்டி போட்டீங்களா? போடல. சர்ச் கமிட்டி போட்டு அவர்கள் ஒரு பட்டியலை தர வேண்டும். அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல யார் யார் எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸா இருக்காங்கன்னு சொல்லி சப்மிட் பண்ணணும். அப்போ அதுல எனக்கு திருப்தி இல்லைன்னு கடந்த முறை நாடாளுமன்றத்தில் இருந்த எதிர்கட்சி தலைவர் சொன்னாரு. நீங்க அதை கன்சர்னா எடுத்துக்கிட்டீங்களா? 1/3 மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டீங்க. நீங்க எப்படி 1/3 மெஜாரிட்டி? நீங்களே நியமிச்சிருக்கிற கேபினெட் மினிஸ்டர் சார்.
உங்களுடைய தரப்பு இருவர், எதிர்தரப்பில் இருக்கிற ஒருவர். அப்ப எதிர்தரப்பிலிருந்து ஒரே ஒரு குரல் எழுந்தாலும் அந்த குரலுக்கு நீங்கள் செவிசாய்த்திருக்க வேண்டுமா இல்லையா? நீங்க செய்யல. இந்த முறையும் இதே சதிகார போக்கைத்தான் அவர்கள் கையில் எடுப்பார்கள். ஆனால் கடந்த முறை இருந்ததை போல ஒரு நிசப்தமான அமைதி எல்லா கட்டங்களிலும் நிலவும் என்று மோடி நினைப்பார் என்று சொன்னால் அவர் தப்பு கணக்கு போடுகிறார். சார், நான் தான் சொல்லிட்டேன்ல, நாடாளுமன்றத்தையே அவரால் அவருடைய போக்குக்கு நடத்திட முடியாது. கடந்த காலத்திலேயே அவர் நாடாளுமன்றத்துக்கு வரல, முழு மெஜாரிட்டி, எல்லா அதிகார பலமும் தன்னிடத்திலே இருந்தது. அப்போது கூட அவர் நாடாளுமன்றத்திற்குள் வந்து எல்லோருக்கும் பதில் சொல்கிற இடத்தில் இருந்தாரானா இல்ல. பாதி நாள் நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டார். அவர் கட்டடிச்சிட்டு போற ஸ்டூடெண்ட் மாதிரி நாடாளுமன்றத்துக்கு வரவே மாட்டாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டாரு. மைக்கு முன்னாடி மன் கி பாத் உரையை மட்டும் வானளாவிய அளவுக்கு கொடுப்பார். அவர்தான் அவருடைய வல்லமை, அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே திறன். இப்ப எதிர்கட்சிகள் மொத்தமாக சேர்ந்து சண்டமாரதம் செய்கிற வகையில் எதிரில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க பதவியேற்க வந்த அன்னைக்கே எதிர்ப்பு குரல் எழுப்பிட்டாங்க. தர்மேந்திர பிரதான் பதவியேற்க வந்தாரு. பேன் நீட் என்கிற குரல் நாடாளுமன்றத்தினுடைய கதவுகளை எல்லாம் அசைத்து பார்க்கிற அளவிற்கு ஓங்கி ஒலித்ததா இல்லையா? உங்களால் தடுக்க முடிஞ்சதா? இதே பழைய பாரதிய ஜனதாவா இருந்தா அசுர பலத்தோடு நீங்கள் இருந்தீர்களே, அதே நிலைமையில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? காட்டு கூச்சல் போட்டு இந்த நாடாளுமன்றத்தை இரண்டாக பிரித்தெடுத்திருக்க மாட்டீர்களா? இந்த முறை உங்களால் செய்ய முடிந்ததா? பேன் நீட் என்கிற குரல் தான் சார் ஓங்கி ஒலிச்சுது. நாடாளுமன்றத்துக்குள்ள கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துட்டு போன அந்த இஷ்யூ தான் ரைஸ் ஆச்சு. மோடி என்ன பேசினார்னு கூட யாருமே கேட்கல. மோடி இதுக்கிடையில எமர்ஜென்சி குறித்தெல்லாம்
ஆனால் இன்னமும் அவரை வந்து rahul gandhi இளவரசர்னு விமர்சிக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? ஹார்வர்ட்ல படிச்சவர், கேம்பிரிட்ஜ்ல படிச்ச, பல்கலைக்கழகங்கள்ல படிச்ச ஒரு நபர், அவரை வந்து இளவரசர்னே விமர்சிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லையா இன்னமும்? அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
டீ கடையை வச்சிருந்து டீ கடையில இருந்து வந்தவர் தான் ஏழை பிள்ளைகளை, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை, மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிற மக்களை வர்ணாசிரம கோட்பாட்டோடு அணுகக்கூடியவராக இருக்கிறார். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்து விட்டு வந்தவர் தான் எல்லோரையும் வாரி அணைத்துக் கொள்கிற மாண்பை பெற்றிருக்கிறார் என்பதை இந்தியா பார்த்திருக்கிறது. பாரத் ஜோடோ யாத்திரையில எத்தனை பேர் வாழ வழியற்றவர்கள், தங்களுக்காக குரல் கொடுக்க நாதி இல்லையே என்று ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்தவர்கள், அவர்கள் எல்லோரையும் அன்பால் வாரி அணைத்துக் கொண்டார் சார் rahul gandhi. எங்காவது ஒரு இடத்தில் நீங்கள் அப்படி வாரி அணைத்துக் கொண்ட வரலாறு உண்டா? நீங்க வந்து அமீரகத்துக்கு போனா ஷேக்க வாரி அணைச்சுக்குவீங்க, ஐரோப்பாவுக்கு போனா அந்த அரச குடும்பத்தை வாரி அணைத்துக் கொள்வீர்கள், சார்லஸ போய் வாரி அணைத்துக் கொள்வீர்கள், ரஷ்யாவுக்கு போனா விளாடிமிர் புட்டினை வாரி அணைச்சுக்குவீங்க, அமெரிக்காவுக்கு போனா பராக் ஒபாமாவையும் ஜோ பைடனையும் வாரி அணைச்சுக்குவீங்க.
Joe Biden.
ஆனா ஏழை மக்களை என்றைக்காவது நீங்கள் வாரி அணைத்திருக்கிறீர்களா? அவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற கரமாக உங்கள் கரம் என்றைக்காவது நீண்டிருக்கிறதா? நீங்கள் இளவரசர் என்று சொல்வதற்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா?
நீங்க தான் இப்ப வந்து அரசாட்சி நடத்துகிற அரசனை போல நடந்து கொண்டிருக்கிற நபர். இந்தியாவுல நீங்க யார வேணுமா போய் கேளுங்க, அவர் ஒரு அரசனை போல நடந்து கொண்டிருக்கிறார், அரசாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், ஒரு முடியாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு தான் அது பொருந்துமே தவிர ராகுல் காந்திக்கு பொருந்தாது. rahul gandhi விளிம்பு நிலை மக்களின் குரலாக பேசுறார் சார். விளிம்பு நிலை மக்களோடு நிற்கிறார். நடந்தே போனார், கொட்டுகிற பணிகளுக்கிடையே நடந்து போனார், கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு இடையே நடந்து போனார். ஒரு நாள் நீங்க போட்டோ ஷூட்டுக்காகவாது அப்படி போக முடியுமா? நீங்க தான் கடல்ல வெறும் போட்டுல போனாலே மக்கள் இல்லாத இடங்கள்ல கையாட்டிக்கிட்டு போட்டோ ஷூட் போற ஆளாச்சே, உங்களால் நடக்க முடியுமா? நீங்கள் மக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறீங்களா? நீங்க ரோட் ஷோ போன லட்சணம் என்னன்றத தேர்தல் நேரத்துல இந்த நாடு பார்த்தது. rahul gandhi அப்படிப்பட்ட நிலையில இருந்தார். உண்மையிலேயே மக்களை அரவணைக்கிற இடத்தில் இருந்தார். அவரை இளவரசர் என்று சொல்வதற்கான எந்த தகுதியும் மோடிக்கு கிடையாது.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் நிகழ்வுகளை. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.